பொண்டாட்டி ராணி குருவி அன்னைக்கும் இறால் கூடையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துச்சு. அதுக்காக காத்துக்கிட்டு இருந்த புருஷ காக்கா இப்படி சொல்லுச்சு, ஏன் இன்னைக்கு வர இவ்வளவு லேட் ஆயிடுச்சு? என் கஷ்டத்தை என்னன்னு சொல்றது? அந்த இறால் குடுக்கறவன் சீக்கிரமாவா குடுக்கறான்? வேணும் வேணும்னு லேட்டா தான் குடுக்கறான். அவன்கிட்ட மட்டும்தான் அந்த இறால் இருக்கிற மாதிரி. அது ஒன்னும் பொய்யிலே ராணி, உண்மைதானே? சுத்தி முத்தி எல்லா இடத்துலயும் இறால் வளர்க்கறது அவன் மட்டும்தானே. நாம அவன் வளர்க்குற அந்த இறாலை வாங்கிட்டு வந்து அதை வித்து தானே நம்மளுடைய வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனாலதான் அவனை எதுவும் சொல்ல முடியாம அவன் கொடுக்கற வரைக்கும் காத்திருந்து நான் இறாலை வாங்கிட்டு வரேன். அதை வித்து கொஞ்சமா ஏதோ பணம் சம்பாதிக்கிறேன். சரி சரி, நம்மளுடைய இந்த கஷ்டம் நமக்கு ஒன்றும் புதுசு கிடையாதே. நான் சாப்பிட்டுட்டேன், வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். நீயும் சாப்பிட்டுட்டு போய் வியாபாரம் ஆரம்பி. நான் வேணும்னா அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். ஆனா உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணுங்க. நான் சாயந்தரம் வீட்டுக்கு வருவேன்ல, அப்ப பேசிக்கலாம் ராணி. இப்ப எனக்கு வேலைக்கு ரொம்பவே நேரம் ஆயிடுச்சு. சரிங்க, அப்படின்னா பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் காக்கா அங்கிருந்து வேலைக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறமா ராணி குருவி இறால் கூடையை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வியாபாரத்துக்கு போச்சு. இறால்மா இறால், இப்பதான் புடிச்சிட்டு வந்த இறால், கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ, எவ்வளவு கேட்டாலும் கொடுக்கறேம்மா. இறால்மா இறால், உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச இறால். அப்படி இறால் வித்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு மரத்துக்கு கீழே மீன் வித்துக்கிட்டு இருந்த கொக்க பாத்துச்சு. ராணி குருவி, அட எறா விக்கிற ராணி குருவி அப்படின்னு கூப்பிட்டுச்சு கொக்கு. அது கூப்பிட்டதை பார்த்து ராணியும் பார்த்துச்சு. அதோட மனசுக்குள்ள, ஐயோ இந்த கொக்கு வேற என்ன பாத்துருச்சா, இது பார்வையில படாம போயிடணும்னு தினமும் தான் நினைக்கிறேன். ஆனா தினமும் எப்படியாவது இது பார்வையில விழுந்துடுறேன். கூப்பிட்டதுக்கு அப்புறம் போகாம இருந்தா நல்லா இருக்காது, சரி போவோம் அப்படின்னு நினைச்சு எறா கொடியை எடுத்துக்கிட்டு மீன் விக்கிற அந்த கொக்கு பக்கத்துல போச்சு. என்னக்கா கூப்பிட்ட? என்ன பார்த்தும் பார்க்காத மாதிரி போய்கிட்டு இருக்கிறியே ஏன்? என்னது நானா? சும்மா இருக்கா, ஏதோ வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாத. உன்னை நான் பார்க்கலக்கா, பாத்திருந்தா அப்படி பேசாம போயிடுவேனா என்ன? ஓஹோ, அப்படின்னா நான் தான் தப்பா சொல்றேனா? நான் அப்படி ஒன்னும் சொல்ல வரலக்கா. நீ இப்படி எல்லாம் சொல்றத பார்த்தா எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமா? சரி அதெல்லாம் விடு. அந்த எறா விக்கிறவன் கிட்ட ஏண்டி தேவையில்லாம சண்டை போடுற? அவன் எப்ப கொடுக்கறானோ அப்ப வாங்கிட்டு வந்துட வேண்டியது தானே. எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீ இப்படி பேசுறது சுத்தமா சரியில்லக்கா. அவன் மதிய நேரம் எனக்கு எறா கொடுத்தா நான் அதை எப்ப வித்து தீக்கிறதா? நல்ல உச்சி வெயில்ல எறா வித்துக்கிட்டு போனா யாராவது நம்மள பார்த்து சிரிக்காம இருப்பாங்களா?
என்னவா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ, வயித்து பொழுப்படி அதுல மண்ணை வாரி போட்டுக்காத. அதெல்லாம் ஒன்னும் இல்லக்கா, நான் பார்த்து நடந்துக்கிறேன். சரி நான் கிளம்புறேன்க்கா அப்படி சொல்லி ராணி குருவி எறா வியாபாரத்துக்கு போயிடுச்சு. எதுக்கும் நல்லது, இந்த ராணி மேல ஒரு கண்ணு நாம வச்சுக்கணும் அப்படின்னு யோசிச்சது கொக்கு. அப்படி அன்னைக்கு சாயந்தரம் ஆயிடுச்சு. நைட்டு படுக்கையில புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் படுத்திருந்தாங்க. இப்ப சொல்லு ராணி, காலையில என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொன்னியே, அப்படி என்ன சொல்லணும்? பேசாம நானே இறால் வளர்ப்பு பண்ணலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு ராணி குருவி சொன்னதுமே காக்கா ரொம்பவும் ஆச்சரியமா, என்னடி சொல்லிக்கிட்டு இருக்கே நீ? நீ சொந்தமா இறால் வளர்க்க போறியா? எங்க வளர்ப்ப? எப்ப வளர்ப்ப? எங்க வளர்க்க போற, எப்படி வளர்க்க போறேன்னு இன்னும் நான் எதுவும் முடிவு பண்ணல. ஆனா இறால் வளர்க்கணும்னு மட்டும் முடிவு பண்ணிருக்கேன். அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும். பண்ணுவீங்கல்ல? இங்க பாரு ராணி, சொந்தமா இறால் வளர்க்கிற நினைக்கிறது நல்ல விஷயம்தான். ஒரு புருஷனா என்னால முடிஞ்ச சப்போர்ட் எல்லாத்தையுமே கொடுக்கறேன். ஆனா எப்படி எங்க அப்படிங்கறத மட்டும் நீ நல்லா யோசிச்சு அப்புறமா முடிவெடு. இந்த சப்போர்ட் போதுங்க எனக்கு. இனிமே எப்படி இறால் வளர்க்கறது அப்படிங்கறத பத்தி மட்டுமே நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராணி குருவி யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. காக்கா தூங்கிடுச்சு. அடுத்த நாள் ராணி குருவியோட வீட்டுக்கு கழுகு, கொக்கு, கிளி, அப்புறம் புறா இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து வந்திருந்தாங்க. என்னடி ஆச்சு ராணி, எல்லாரையும் வீட்டுக்கு வர சொன்ன இப்ப எதுவும் பேசவே மாட்டேங்கிற? அதான் கிளி, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தான் தெரியல. நீ என்ன சொன்னாலும் நாங்க உன்னை பார்த்து சிரிக்க போறதில்ல. தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன சொல்லணும்னு நினைக்கிறியோ அத்தனையும் சொல்லு. அட ஆமா ராணிமா, நீ என்ன சொல்லணும்னு எங்களை வர சொன்னியோ அதை எங்க கிட்ட சொல்லு. அதுல ஏதாவது நல்லது இருந்தா உனக்கு சப்போர்ட் பண்ண போறோம், அப்படி இல்லைன்னா பண்ண மாட்டோம். நானே சொந்தமா இறால் வளர்ப்பு ஆரம்பிக்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு ராணி சொன்ன உடனேயே ரொம்ப கிண்டலா, எங்க ஆத்துலயா கடல்லையா? இந்த கிண்டல் பேச்சு தான் வேணாங்கிறது. இங்க பாரு காக்கா, நீ ராணியோட புருஷன், நீ தான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு நீயே கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க. அப்படி இல்ல கழுகு, நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறதே கஷ்டத்துல. இப்ப திடீர்னு இறால் வளர்க்கணும்னா அதுக்கு இன்னும் கஷ்டப்படணும்ல. ராத்திரி சொன்னப்போ நல்ல யோசனைன்னு சொன்னீங்க, நான் சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னீங்க, இப்ப பார்த்தா எப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்ப வீட்ல இருந்து நம்ம ரெண்டு பேரும் வேண்டான்னு சொன்னா நீ கரண்டி எடுத்துக்கிட்டு வருவ அடிக்கிறதுக்கு, எதுக்கு என் தலைவலி? அதனாலதான் அப்படி சொன்ன. இத்தனை நாளா பெண்கள் பேச்சுக்கு தான் அர்த்தம் வேற அப்படின்னு நினைச்சேன். ஆனா ஆம்பளைங்க, அதுலயும் ஸ்பெஷலா புருஷனுங்க சொன்னா கூட அதுக்கு அர்த்தம் வேறதான் போல. ஆனா இது அவ்வளவு சுலபம் கிடையாது இல்லையா ராணி? இதுக்கு நிறைய பணம் செலவாகும், நிறைய தண்ணியும் தேவைப்படும், ஒரு நல்ல இடமும் வேணும். இதெல்லாம் இருந்தா தானே இறால் வளர்க்க முடியும். அதுக்கெல்லாம் என்ன பண்ண போற?
இதெல்லாம் என்கிட்ட இருக்குன்னு நான் சொல்ல வரல, ஆனா அதை நான் செஞ்சு காட்டுவேன். கொஞ்ச நாள் வரைக்கும் பொறுமையா இருங்க. சரி, இப்ப நீங்க கிளம்புங்க. அப்படி சொன்னதும் ராணி வீட்டுக்கு வந்த பறவைகள் எல்லாருமே வெளியில போயிட்டாங்க. அதுக்கப்புறம் புருஷன் காக்கா வேலைக்கு போனதுக்கு அப்புறம் வீட்டுல இருக்கிற ராணி குருவி, எப்படி நான் தனியா இறால் வளர்க்க போறேன் அப்படின்னு யோசிச்சா எந்த ஐடியாவும் இல்ல. எவ்வளவு நேரம் யோசிக்கிறது? ஏன் எந்த ஐடியாவும் கிடைக்க மாட்டேங்குது? எப்படி வளர்க்கறது? எங்க வளர்க்கறது அப்படின்னு யோசிச்சப்போ வீட்டுக்குள்ளேயே வளர்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ராணி குருவிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அப்படி யோசனை வந்தப்போ, ஹம் அங்க இங்கன்னு போய் இறால் வளர்க்க தேவையில்லை, இறால வேற எங்கேயும் வாங்க வேண்டிய தேவையும் இல்ல, பேசாம வீட்லயே வளர்த்துக்கலாம், அதுக்கப்புறம் அதையே வித்துக்கிறேன், ரெண்டு வகையில எனக்கு பணம் லாபம் கிடைக்கும்ல அப்படின்னு யோசிச்சு வீட்லயே இறால் வளர்க்கலாம் அப்படின்னு முடிவே பண்ணிடுச்சு. அன்னைக்கு ராத்திரி காக்கா வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு திரும்ப வந்துச்சு. குருவி காக்காவுக்கு சாப்பாடு போட்டுச்சு. ராணி, சொந்தமா இறால் வளர்ப்புக்காக நீ என்ன யோசிச்சு வச்சிருக்க? வீட்லயே வளர்க்கலான்னு தாங்க நான் யோசிச்சு வச்சிருக்கேன். வீட்டுலயா? வீட்டுல எப்படி வளர்க்க முடியும் ராணி அப்படின்னு புருஷன் காக்கா கேட்ட உடனேயே ராணி குருவி அவளுக்கு வந்த யோசனை என்ன, அவ பிளான் என்ன எல்லாத்தையும் சொன்னான். அதை கேட்டு காக்காவால அவளை பாராட்டாம இருக்கவே முடியல. எவ்வளவு பெருசா யோசிச்சிருக்க, சிம்பிளி சூப்பர் தான். நாம எங்கேயும் போக வேண்டிய வேலையும் இல்ல, பேசாம வீட்லயே வளர்த்து வீட்ல இருந்து புடிச்சி வெளியில கொண்டு போய் வித்துடலாம், அவ்வளவுதாங்க. அதுக்கப்புறமா நீ சொன்ன மாதிரி கூலி வேலைக்கு நான் போக வேண்டிய அவசியம் எதுவும் இருக்காதுல்ல. நீ இறால் விற்க வெளியே போகும்போது நான் வீட்ல இருந்தே வீட்ல இருக்கிற இறால்களை நல்லபடியாவே பார்த்துப்பேன். ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொல்லி ராணி குருவி அவ நினைச்ச மாதிரியே வீட்டுக்குள்ளேயே இறால் வளர்ப்ப ஆரம்பிச்சா. மனோஜ் காக்கா கூலி வேலைக்கு போகாம வீட்ல இருந்து அந்த இறாலுக்கு காவல் இருந்துச்சு. அப்படி ராணி குருவி வீட்டிலேயே வளர்க்கிற இறால்களை புடிச்சு ஒரு கூடையில போட்டு, சரிங்க நான் வெளியே வியாபாரத்துக்கு போறேன், யாராவது இறால் கேட்டு வந்தாங்கன்னா விலையை கொஞ்சம் குறைச்சு கொடுங்க, அதுக்குன்னு ரொம்ப குறைக்காதீங்க, ஏன்னா நாமளும் வாழணும்ல. சரி சரி ராணி, நீ பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொன்னதும் ராணி குருவி அது வளர்க்கிற இறால பத்தி சொல்லிக்கிட்டே வியாபாரமும் செஞ்சுக்கிட்டு போச்சு. வாங்கம்மா வாங்க, இறால் வாங்க நீங்க எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்ல, ஒரு ஃபோன் பண்ணா போதும், உங்க வீட்டுக்கு நானே எடுத்துட்டு வரேன். ஆனா அதுக்கு டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா ஆகும், அவ்வளவுதான். எங்கேயோ போய் கஷ்டப்பட்டு லைன்ல நின்னு அவங்க கொடுக்கும்போது வாங்கிட்டு வரதை விட என்கிட்ட வந்தா உடனே வாங்கிக்கலாம் அப்படின்னு ராணி குருவி ஊர்ல திரிஞ்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. இப்படி நாட்களும் போச்சு. ராணி குருவி முடிவெடுத்தபடி வீட்டுல இறால் வளர்த்ததுனால அதுக்கு நல்ல லாபமும் கிடைச்சது.
மாதாபுரத்துல காக்கா குருவி தம்பதிகள் இருந்தாங்க. காக்கா ஒரு பெட்ரோல் பங்க்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அப்படி சம்பாதிச்ச பணத்துல தன்னுடைய மனைவிய நல்லபடியா பாத்துக்குச்சு. குருவி வீட்ல இருந்து அதோட புருஷனுக்கு தேவையான சமையலை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் காக்காவோட வீட்டுக்கு புறா வந்துச்சு. என்ன அண்ணி, எங்க வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இவ்வளவு நாளுக்கு அப்புறமா வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? அட அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, அதான் ஒரு தடவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஆமா, இப்பெல்லாம் வீட்ல ரொம்ப பரபரப்பா இருக்கிற மாதிரி இருக்கு, சொந்தக்காரங்க வந்திருக்காங்களா? இல்லம்மா, வீட்டை இன்னும் நல்லா கட்டணும் அப்படின்னு நான் யோசிச்சிருந்தேன். அதனாலதான் வேலைக்காரங்களை வர வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கியிருக்கேன். இன்னும் எத்தனை நாள்னு நம்ம இப்படியே இருக்க முடியும் சொல்லு? நம்ம கூடவே நம்ம வீடு கொஞ்சம் மாறணும் இல்லையா? ஆமா ஆமா, உங்களுக்கு வருமானம் நல்லா இருக்கு, நீங்க அதெல்லாம் பண்ணிக்கிறீங்க. ஆனா எங்களுக்கு அவ்வளவா வருமானம் இல்லல்ல. என் வீட்டுக்காரு வேலைக்கு போறாரு, அந்த சம்பள பணத்துலதான் வீடே நடக்குது. அப்படி சொன்னா எப்படிமா? நீயும் உன் வீட்டை சரி பண்ணிக்கணும் அப்படின்னு யோசிக்கணும் இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாரு. பணத்தை சேர்த்து வைக்கணும், அப்பதான் நினைச்சதை நம்மளால செய்ய முடியும். சரி, நான் கிளம்புறேன். மறுபடியும் நேரம் கிடைக்கும் போது வந்து பாக்குறேன். ஆ சரிங்க அப்படின்னு சொல்லி புறா அங்கிருந்து போயிடுச்சு. புறா சொன்ன வார்த்தைகள் குருவியோட காதுல கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. குருவி அந்த விஷயத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. பணத்தை சேர்த்து வச்சு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கணும்னு யோசிச்சுது. பக்கத்து வீட்டு புறாவை விட இன்னும் நாம நல்லா வாழணும் அப்படின்னு நினைச்சுது. அன்னைக்கு நாள் புறா அதை பத்தியே தான் யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி காக்காவும் வீட்டுக்கு வந்துச்சு. அப்படி வரும்போதே பொண்டாட்டிக்கு பிடிச்ச இனிப்பையும் வாங்கிட்டு வந்துச்சு. இந்தாம்மா, உனக்காக ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்கு இந்த ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதான் வாங்கிட்டு வந்தேன். இப்படி எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வரீங்கல்ல, எனக்கு பிடிச்ச ஒரு வேலையையும் செய்றீங்களா? அது நீ என்னன்னு சொன்னாதானமா எனக்கு தெரியும். உனக்கு நான் என்ன செய்யணும் சொல்லு? நான் நம்ம பக்கத்து வீட்டு புறாவை விட நல்லா வாழணும்னு நினைக்கிறேன். நமக்கு ஒரு நல்ல வீடு இருக்கணும், வீட்ல எல்லா வசதியும் இருக்கணும், தேவையான பொருளும் இருக்கணும், நாலு நகை நட்டும் இருக்கணும். அப்படின்னா இதெல்லாம் நடக்கிற விஷயமே இல்ல. நான் ஒரு பெட்ரோல் பங்க்ல சாதாரணமான வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவன். என் சம்பள பணத்துல உன்னை என்னால சந்தோஷமா பாத்துக்க முடியும். அதை தாண்டி எதுவுமே பண்ண முடியாது. நீ கேட்டதெல்லாம் கொடுக்கணும்னா நான் பெட்ரோலை திருடிதான் விற்கணும். அந்த திருட்டுத்தனம் நான் பண்ணவும் மாட்டேன். நாம இப்ப வரைக்கும் சந்தோஷமா தானே இருக்கோம். இப்ப எதுக்கு திடீர்னு இந்த ஆசையெல்லாம் உனக்கு? அப்படின்னா என் ஆசை நிறைவேறாதா? நான் நினைச்சது எதுவுமே நடக்காதா? அதெல்லாம் நடக்காது. ஆனா அதெல்லாம் நமக்கு எதுக்கு சொல்லு? நம்ம கிட்ட இருக்கிறதுலே நம்ம சந்தோஷமா தானே இருக்கோம். இப்படியே இருந்துடலாம். அதுதான் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. அதெல்லாம் முடியாது. எப்பவுமே இப்படியே இருக்கணும்னா என்னால முடியாது. நம்மள சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா வாழ்ந்துகிட்டே போறாங்க. ஆனா நாம இன்னும் இப்படியே தான் இருக்கோம். ஏதோ வாழணுங்கிறதுக்காகவே வாழ்றோம். இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா?
சேச்சே, வீட்டுக்கு எதுக்குதான் வந்தேனோன்னு இருக்கு. உனக்கு ஒரு கும்பிடு, என்னால முடியல அப்படி சொல்லி காக்கா அங்கிருந்து வெளியே போயிடுச்சு. காக்கா போனதுக்கு அப்புறமா குருவி ரொம்ப நேரம் யோசிச்சுது. அன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் அமைதியா தான் இருந்தாங்க. சரியா பேசிக்க கூட இல்ல. இப்படி ஒரு வாரம் வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்ல. ஆனா காக்காவால பொண்டாட்டிக்கிட்ட பேசாம இருக்க முடியல. அதனால ஒரு வாரத்துக்கு அப்புறமா, இப்படி பேசாமலேயே இருந்தா எப்படி சொல்லு? நான் உன்னை நல்லபடியா தானே பாத்துக்கிறேன், அப்புறம் எதுக்காக என் மேல இவ்ளோ கோவம்? நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன்னை கஷ்டப்படுத்தாம நான் பாத்துக்கிறேன் தானே. தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோ, நீ கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியல. அப்படின்னா நான் சொன்னத செய்க. அந்த புறாவோட வீடு மாதிரி தான் நம்ம வீடு இருக்கணும், நம்ம சந்தோஷமா வாழணும். அப்படின்னா இப்ப நாம சந்தோஷமா வாழலையா அப்படின்னு கோவமா காக்கா தன்னோட பொண்டாட்டிய ஓங்கி ரெண்டா அற விட்டுச்சு. காக்கா அடிச்சதுனால குருவி சத்தமா அழ ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் குருவிய சமாதானப்படுத்த காக்காவால முடியவே இல்ல. குருவி சொன்னதுலயே நின்னுக்கிட்டு இருந்துச்சு. காக்காவும் அதோட வேலைய பார்க்க வெளியில போயிடுச்சு. அடுத்த நாள் ராத்திரி மறுபடியும் பொண்டாட்டிக்கு பிடிக்கும்னு ஸ்வீட்டை வாங்கிட்டு வந்துச்சு காக்கா. அத குருவி கிட்ட கொடுத்துச்சு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எங்க பெட்ரோல் பங்க்ல ஒரு கிளி வேலை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த கிளி ரொம்ப நாள் வரைக்கும் பெட்ரோலை திருடி வித்துக்கிட்டு இருந்துச்சு. அது மூலமா அது நிறைய பணமும் சம்பாதிச்சுது. ஆனா நாம ஏதாவது தப்பு பண்ணா கண்டிப்பா அது ஒரு நாள் வெளியே தெரிஞ்சிடும் இல்லையா? இல்லனா அந்த தப்பே நம்மள துரத்திக்கிட்டே வரும். அப்படி அந்த கிளி செஞ்ச தப்பும் ஒரு நாள் தெரிஞ்சு போச்சு. இப்ப அது ஜெயில இருக்கு. சந்தோஷமா இங்க வாழ வேண்டிய அந்த கிளி இப்ப ஜெயில திருடனா வாழ்ந்துட்டு இருக்கு. அதனாலதான் இருக்கிறத வச்சே சந்தோஷப்படணும். அப்பதான் நாம சந்தோஷமா வாழ முடியும். போதும் நிப்பாட்டுங்க. என்னைக்குமே ஏதாவது ஒண்ணு பேசி என் மனசை மாத்துறதுக்கு தான் நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். இனி நான் சும்மா இருக்க மாட்டேன். நான் நினைச்சது நடக்கணும், அது நடந்தே தான் ஆகணும். நான் எதுவும் பண்ண முடியாது, இனி உன்னோட விருப்பம் அப்படி சொல்லி காக்கா கவலையா அங்கிருந்து வெளியில போச்சு. அன்னையில இருந்து காக்கா வீட்டுக்கு வரும்போது ஒவ்வொரு தடவையும் இப்படி ஏதாவது நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா குருவியோட மனசு மட்டும் மாறவே இல்ல. அவ நினைச்சது நடக்கணும்னா நிச்சயமா திருடிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி குருவி முடிவே பண்ணிடுச்சு. அதுலயும் புருஷன் சொன்னதுதான் அவளுக்கு ஞாபகத்துக்கு வந்துகிட்டு இருந்துச்சு. அதனால பெட்ரோல் திருடி தினமும் நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு அவ நினைச்சா. இனி நான் யார பத்தியும் யோசிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. என்னை பத்தி தான் நான் யோசிக்க போறேன். என்ன ஆனாலும் சரி, நான் நினைச்சது நடக்கணும், அது எனக்கு வேணும். இனி அவரை நம்பி இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அன்னையில இருந்து பெட்ரோல் திருடுறதுக்காக குருவி போச்சு. புருஷன் காக்கா பெட்ரோல் பங்க்ல வேலைக்கு போனதுக்கு அப்புறமா குருவி திருட்டுத்தனம் செய்ய ஆரம்பிச்சுது. காக்கா ராத்திரி வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே குருவி அதோட வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு திரும்ப வந்துரும். இப்படி தினமும் குருவி பெட்ரோலை திருடிக்கிட்டு வந்துகிட்டு இருந்துச்சு. அந்த பணத்துல வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கிட்டு வந்துச்சு. ஆனா காக்காவுக்கு ஒரு நாள் சந்தேகம் வந்துச்சு. இப்பெல்லாம் நீ வெளியே எங்கேயாவது போய்கிட்டு இருக்கிறியா?
ஏன் அப்படி கேக்குறீங்க? நான் எப்பவும் வீட்ல தானே இருக்கேன். சரி சரி, பத்திரமா இரு. வெளியில நிலைமை ஒன்னும் சரியில்லை. ஏன் என்னாச்சு? சில நாட்களா எங்க பெட்ரோல் பங்குக்கு வரவங்க எல்லாருமே அவங்கவுங்க வண்டியில இருந்து பெட்ரோல் திருட்டுத்தனம் நடக்குது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வண்டியில இருந்து யாரோ பெட்ரோல் எடுத்துட்டு போனா என்ன கேக்குறீங்க? அப்படின்னா நான் தான் அதை எல்லாத்தையும் திருடுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அட, அது அப்படி இல்ல. உன்னை நான் பத்திரமா இருக்க சொல்லி சொல்றேன், அவ்வளவுதான். ஆ, இருக்கேன் இருக்கேன். சரி, நீங்க கிளம்புங்க. அப்படி அதோட பொண்டாட்டி கிட்ட பேசினதுக்கு அப்புறமா காக்கா அங்கிருந்து வேலைக்கு போயிடுச்சு. காக்கா போனதுமே குருவி பெட்ரோல் திருடுறதுக்காக போச்சு. எங்கெல்லாம் வண்டிங்க நிக்குமோ அங்க போய் யாருக்கும் தெரியாம அந்த வண்டியில இருந்து பெட்ரோலை திருடிக்கிட்டு இருந்துச்சு. அப்படி திருடின பெட்ரோலை இன்னொரு இடத்துல வித்துட்டு அதுக்கான பணத்தை வாங்கிட்டு வந்துச்சு. அப்படி வரும்போது அந்த பணத்துல வீட்டுக்கு தேவையான பொருட்களை ஏதாவது வாங்கிட்டு வந்துடும். இப்படி குருவி நல்லாவே பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சுது. வீட்டுக்கு ஒவ்வொரு பொருளா வாங்கி போட்டுச்சு. ஒரு நாள் அந்த வீட்டுக்கு போலீஸ் கழுகு வந்துச்சு. காக்கா ரொம்ப பதட்டமாயிடுச்சு. ஏண்டா, நீ அந்த பெட்ரோல் பங்க்ல வேலை பாக்குறவன் இல்ல? ஆமா சார். நீங்க என்ன இங்க வந்திருக்கீங்க? என்னாச்சு சார்? எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு, அதனாலதான் வந்தேன். என்ன விஷயம் சார்? இப்படி வீட்டுக்குள்ள போலீஸ்காரங்க வந்தா எல்லாரும் என்ன நினைப்பாங்க சார்? நீங்க பண்ணது தப்பு இல்லையா? ஆமா சார், நாங்க இந்த இடத்துல ரொம்ப கௌரவமா பல வருஷமா வாழ்றோம். அடச்சி நிப்பாட்டு. வீட்ல இவ்ளோ புது பொருள் எல்லாம் இருக்கு, எல்லாமே பார்க்க புதுசா இருக்கு. இத நீ தான் வாங்குனியா? இல்ல சார், நானே இதை இப்பதான் பாக்குறேன். ஏண்டி இதெல்லாம் என்ன? இதெல்லாம் யாரோடது? நான் தாங்க வாங்கிட்டு வந்தேன். ஆனா இதெல்லாம் வாங்குறதுக்கு உனக்கு பணம் எப்படி வந்துச்சு? நான் சொல்றேன், நீ பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் வித்துக்கிட்டு இருக்க, உன் பொண்டாட்டி அந்த பெட்ரோலை திருடிக்கிட்டு இருக்கு. புரியலையா? உன் பொண்டாட்டி ஒரு திருடி, அதனாலதான் வந்திருக்கேன் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறதுக்காக அப்படின்னு போலீஸ் கழுகு குருவிய அரெஸ்ட் பண்றதுக்காக போகும்போது காக்கா குறுக்குல வந்துச்சு. அதோட பொண்டாட்டிய போட்டு நாலு அடி அடிச்சுது. அதுக்கப்புறம் போலீஸ் கழுகோட கால்ல விழுந்துச்சு. சார், என் பொண்டாட்டி பண்ணது தப்புதான் சார், அவளை மன்னிச்சிடுங்க. தயவு செஞ்சு அவளை விட்டுடுங்க சார். இதுக்கப்புறம் அவ இப்படி தப்பு பண்ணாத அளவுக்கு நான் கண்டிப்பா பாத்துக்கிறேன். எனக்கு தெரியும் இந்த ஊருக்குள்ள உனக்கு எவ்வளவு மதிப்பு இருக்குன்னு. ஆனா அது எல்லாத்தையுமே உன்னுடைய பொண்டாட்டி கெடுக்க பாத்துக்கிட்டு இருக்கா. உன் முகத்துக்காக தான் நான் விட்டுட்டு போறேன் அப்படின்னு போலீஸ் கழுகு அங்கிருந்து போயிடுச்சு. குருவி அது செஞ்ச தப்ப புரிஞ்சுக்கிட்டு அதோட புருஷன்கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சு. மன்னிச்சிடுங்க, நான் பண்ணது தப்புதான். நீங்க சொன்னதை கேட்டிருக்கணும், கேட்காதது ஏன் தப்புதான்.
திருடுறது நாம இன்னொருத்தங்களை கஷ்டப்படுத்துறது மட்டும் இல்ல, நம்மள நாமளே கஷ்டப்படுத்திக்கிறதும். இன்னொரு தடவை இப்படியெல்லாம் நீ பண்ண மாட்டல? பண்ண மாட்டேங்க அப்படின்னு சொல்லி குருவி அழ ஆரம்பிச்சுது. காக்கா சமாதானப்படுத்துச்சு. அன்னையில இருந்து குருவி எந்த திருட்டுத்தனத்துக்கும் போகவே இல்ல. காக்காவும் குருவியும் எப்பவும் போலவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க.